நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். Thank you, Jesus. Praise God. Amen. Thank you, thank you, thank you, thank you, thank you, Jesus. ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி. நீர் ஒருவரே உன்னதமான தேவன். நீர் ஒருவரே சகலத்தை ஆளுகை செய்கிற தேவன். நீங்க செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது, தடைப்படாது, தடைப்படாது. தடைகளை நீக்கி போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதனை துணையாளரே உமக்கு ஆராதனை, வனப்பிதாவே உமக்கு ஆராதனை. லைவ்ல இருக்கிறவங்க உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்க எழுதி அனுப்புங்க. லைவ் கட் ஆயிடுச்சு இடையில, சாரி. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை, காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, அன்பின் தேவனே உமக்கு ஆராதனை. அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை, அன்பின் தேவனே உமக்கு ஆராதனை. அதிசயமானவரே ஆராதனை, ஆலோசனை கர்த்தரே ஆராதனை, அதிசயமானவரே ஆராதனை, ஆலோசனை கர்த்தரே ஆராதனை, ஆராதனை ஆராதனை, ஆராதனை ஆராதனை. Thank you Jesus. கர்த்தர் நல்லவர். லைவ்ல இருக்கிறவங்க உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் எழுதி அனுப்பும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், இதுவரை நம்மை நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லவராயிருக்கிறார். Thank you Jesus. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். Okay, thank you, thank you, thank you. ஓ ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவாராக. அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம், கர்த்தரை தேடுகிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கிடைக்கிற பலனை குறித்து நாம் பார்த்தோம். கர்த்தரால் நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வருகிறது என்பதை நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம். அவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஆகாது என்று தள்ளப்பட்டவர்கள் முக்கியமானவர்களாய் மாறுகிறார்கள். Maria Jose, praise the Lord, praise the Lord sister. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் நடைகள் வாய்க்கும், நியாயம் கர்த்தராலே தீரும். நீங்கள் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருப்பீர்கள், நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை குறித்து நாம் நேற்றைய தினத்திலே பார்த்தோம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை, ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பலவீனம் ஏற்படுகிறது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நம்ம என்னதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும், ஆண்டவர் சமூகத்துல அனுதினமும் நாம அவரை தேடுகிற ஒருவராக இருந்தாலும் ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ளணும். நமக்கு ஏதோ ஒரு இடத்துல ஆவிக்குரிய விஷயத்துல பலவீனம் இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள், சில நன்மைகள் நம்மை விட்டு மாறி போகிறது, நமக்கு கிடைக்காமல் போகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் பலனடைய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று, மிக மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய ஆவிக்குரிய நிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? என்னுடைய ஆவிக்குரிய நிலை சரியாக இருக்குமானால் என்னுடைய வாழ்க்கையும் சரியாக இருக்கும். என்னுடைய ஆவிக்குரிய நிலை சரியாக இருக்குமானால் என்னுடைய சிந்தனையும் சரியாக இருக்கும். என்னுடைய ஆவிக்குரிய நிலை சரியாக இருக்குமானால் என்னுடைய மற்றவர்களோடு கூட இருக்கிற அந்த உறவு தொடர்பு சரியாக இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் பலவீனம் அடைகிறதுனால என்னால நன்மைகளை பார்க்க முடியவில்லை. கொஞ்சம் நம்ம செக் பண்ணணும், நம்ம செக் பண்ணணும், நம்ம வாழ்க்கைய நம்ம செக் பண்ணணும், நம்ம சிந்தனைய நம்ம செக் பண்ணணும். நான் எப்படி இருக்கிறேன், எனக்கும் ஆவிக்குரிய நிலைக்கும் சம்பந்தம் எப்படிப்பட்ட சம்பந்தம் இருக்கிறது? ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் பலன் அடைந்து சாட்சிகளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோம். ஆமென், ஆமென். சாட்சியா இருக்கணும், சாட்சியா இருக்கணும். எப்ப நம்ம சாட்சியா இருக்க முடியும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் வந்தாதான் சாட்சியா இருக்க முடியும். சும்மாலாம் சாட்சியெல்லாம் இருக்க முடியாது. நேற்றைக்கு இருக்கிற ஆவிக்குரிய நிலைக்கும் இன்னைக்கு இருக்கிற ஆவிக்குரிய நிலையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தெரியுது இல்ல, நான் பலவீனமா இருக்கிறேன்னு தெரியுது இல்ல. அப்ப பலவீனமா இருந்தா எப்படி சாட்சியா இருக்க முடியும்? பைபிள் சொல்லுது, நீங்க பலன் அடைந்துதான் சாட்சியா இருக்க முடியும். பலன் அடையாம சாட்சியா இருக்க முடியாது. எனக்குள்ள என்னுடைய வாழ்க்கைய நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம இன்னைக்கு நிக்கிறோம். என் நிலை எப்படி இருக்கிறது, ஆவிக்குரிய நிலை எப்படி இருக்கிறது என்பதை தயவாக சிந்தித்து பாருங்கள். தயவாக சிந்தித்து பாருங்க. நான் கர்த்தருக்கு சாட்சியா நிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா என் ஆவியில பலன் இருந்தாதான் அதை செய்ய முடியும். ஆவிக்குரிய நிலையில பலன் இல்லாம நான் கர்த்தருக்கு சாட்சியா நிக்கிறேன்னு நிக்க முடியாது. நான் எப்படி பலன் இல்லாம இருக்கிறேன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, என் சிந்தனை, என்னுடைய எண்ணம், என்னுடைய பேச்சு, என்னுடைய பழக்க வழக்கம், நான் மற்றவர்களோடு வைத்திருக்கிற உறவு தொடர்பு, இதுல பிரச்சனை இருக்கும் அப்படின்னா நான் பலன் இல்லாம இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
நான் எப்படி இருக்கிறேன், நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தயவு செய்து நாம் சிந்தித்து பார்க்கணும். ஓகே, நம்ம எப்படி பலன் கொள்ள முடியும், நாம எப்படி பலன் அடைய முடியும் அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். முதலாவது நாம் எப்படி பலன் அடைய முடியும் அப்படின்னா, அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைகிறீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருந்தா என் ஆவிக்குரிய நிலை பலனோட இருக்கும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் உள்ள இல்லைன்னா எனக்குள்ள குப்பைகள் தான் கிடக்கும், எனக்குள்ள அசிங்கங்கள் தான் கிடக்கும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சாட்சியா இருக்காது. இன்னைக்கு நான் எந்த விதத்துல பலன் அடைஞ்சிருக்கிறேன்னு யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களோட கூட தெளிவா பேசிக்கிட்டு இருக்கிறார், ரொம்ப தெளிவா பேசிக்கிட்டு இருக்கிறார். எனக்கு தெரியும் என்னுடைய ஆவிக்குரிய நிலை. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது, உங்களிடத்தில் தங்கி இருக்கும் பொழுது, உங்களுக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது நீங்கள் பலன் அடைகிறீர்கள். உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் அப்படின்னா நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க எல்லா காரியத்திலையும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இல்லைன்னா நீங்க ஏதோ ஒரு இடத்துல பிசகி போயிருக்கிறீங்க. அது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ஆபத்தானது. அது நம்முடைய குடும்பத்துக்கு ரொம்ப ஆபத்தானது. அது நம்மளோடு கூட வசிக்கிறவர்களுக்கு, நம்மோடு கூட பழகுகிறவர்களுக்கு அது ஆபத்தானது. உங்க ஆவிக்குரிய நிலை மற்றவருடைய வாழ்க்கைக்கு, மற்றவருடைய வாழ்க்கைக்கு உதவிகரமா இருக்கிறதா அல்லது அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இடிக்கிறதா என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவிக்குரிய நிலை எப்படி இருக்கிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் பலனடையணும். எப்படி பலனடைய முடியும்? ஆவியானவர் உள்ள வந்தார் அப்படின்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலனடையும், நம்முடைய ஆவிக்குரிய நிலை பலனடையும், பலனடையும். வசனம் அப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. வசனம் அப்படித்தான் நமக்கு சொல்லுகிறது. ஆவிக்குரிய நிலையில பலனடையணும்னு கர்த்தர் விரும்புறார். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய நிலையில நாம் பலனடையணும். ரெண்டாவது, நம்முடைய ஆவிக்குரிய நிலை, நம்முடைய ஆவி எப்படி பலனடையும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ரெண்டாவது, நாம் எதுல எப்படிப்பட்ட ஆவிக்குரிய பலன் நமக்கு தேவை அப்படின்னா, பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. முதல்ல சொன்ன ஆவியானவர் உள்ள வரும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது நம்மை ஆவிக்குரிய காரியத்தில் பலப்படுத்துகிறார், நம்மை பலனடைய செய்கிறார். இரண்டாவது, நாம் எப்படி பலனடைய முடியும் அப்படின்னா, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பலனடைகிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நான் அவரை என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய சொந்த இரட்சகராக அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமா என்னுடைய வாழ்க்கை பலனடைகிறது, என்னுடைய ஆவிக்குரிய நிலை பலனடைகிறது, என்னுடைய குடும்ப சூழ்நிலை பலனடைகிறது. இயேசு கிறிஸ்து என்றைக்கு என் குடும்பத்துக்குள் வருகிறாரோ, என் சிந்தைக்குள் வருகிறாரோ, என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேனோ, அன்றைக்கே நம்முடைய வாழ்க்கை பலனடைய ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, பலன் உண்டு, பலன் வரும் இல்ல, பலன் உண்டு. அப்ப கிறிஸ்து நம்மை பலப்படுத்தும் பொழுது நாம் பலன் அடைகிறோம், பலன் அடைகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக, அவர்தான் என்னுடைய வாழ்க்கை, அவர்தான் என்னுடைய தேவை, அவர்தான் என்னுடைய குடும்பம், அவர் மாத்திரம் எனக்கு இல்லை என்றால் என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்கிற ஒரு எண்ணம் எனக்குள் வரும் பொழுது, ஒரு ஆழமான ஒரு முடிவை நாம் எடுக்கும் பொழுது, இன்றைக்கு நமக்குள்ள ஒரு பலன் வருகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பலன் வருகிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். என்னுடைய ஆவி, என் சரீரம் பலனடையணும் அப்படின்னா, என்னுடைய ஆவி பலனடையணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரணும். பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரணும். ரெண்டாவது, கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக, அவர் என்னுடைய தெய்வமாக நான் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 18வது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. மூன்றாவது நம்மை பலப்படுத்துகிற காரியம் என்ன தெரியுமா? சிலுவையை பற்றிய உபதேசம். இயேசு கிறிஸ்துவினால் வருகிற வார்த்தை, அந்த உபதேசம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக பெரிய பலனாயிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் நமக்கு மீட்பு உண்டு. அவருடைய ரத்தம் நம் மீது தெளிக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்கள், சுகவீனங்கள், வியாதிகள் மாறி போகிறது என்கிற விசுவாசம், இந்த உபதேசத்தை குறித்த இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையை இன்னும் பலப்படுத்துகிறது, இன்னும் நம்மை தைரியப்படுத்துகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சதா காலமும் நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றார். இப்படிப்பட்ட உபதேசங்கள், இந்த வார்த்தைகள், வேத வசனத்தில் கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் நமக்கு பலனாய் இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, இதோ நான் உனக்கு ஒரு மாதிரியை முன்வைத்து போகிறேன். ஒரு அடிச்சுவடு நான் வச்சுட்டு போறேன். அந்த அடிச்சுவடுல நீ வரும் பொழுது, அதுதான் உபதேசம். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு வரும் பொழுது, அந்த வசனத்தை பிடித்து கொண்டு வரும் பொழுது, அதிலேயே நீ நடக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், உன் வழி பிசகாது, நீ பிசகி போக மாட்ட. அல்லேலூயா. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நான் உன்னை அறியாத வழியில நடத்துவேன், ஆனா நீ திசை கெட்டு போக மாட்ட. ஏன்னா உன்னை நடத்துகிறது கர்த்தர், உன்னை வாழ வைக்கிறவர் கர்த்தர், உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தினவர் கர்த்தர். இந்த உபதேசம் நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்தும், நம்முடைய குடும்பத்தை பலப்படுத்தும், நம்முடைய சிந்தையை பலப்படுத்தும், நம்முடைய ஆவியை பலப்படுத்தும், நம்மோடு கூட இருக்கிறவர்களை அது பலப்படுத்தும், அது பலப்படுத்தும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். நம் ஆவியில எப்படி பலன் வரும்? ஒன்று, பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும் பொழுது, அந்த ஆவியானவர் உள்ள வரும் பொழுது பலன் வருகிறது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பலன் வருகிறது. சிலுவையை பற்றிய உபதேசம் ரட்சிக்கப்பட்ட நமக்கு பலமாய் இருக்கிறது, பலமாய் இருக்கிறது. நமக்கு ஏன் இந்த பலன் தேவை தெரியுமா? அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போறோம். ஒன்று, நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலன் அடைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ நாம் பலன் அடையணும் அப்படின்னா பலன் அடைஞ்சாதான் சாட்சியா நிக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் இருந்தாதான் என் வாழ்க்கை சாட்சியா நிற்கும். அப்போதான் நான் கர்த்தருக்கு முன்னாடி சாட்சியா நிக்க முடியும். இல்லைன்னா சாட்சியா நிக்க முடியாது. பலம் இல்லைன்னா சாட்சியா நிக்க முடியாது. உடம்புல சத்து இருந்தாதான் நிக்க முடியும், நடக்க முடியும். சத்து இல்லைன்னா நிக்க முடியும். அப்படிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் இருந்தாதான் நான் சாட்சியா நிக்க முடியும். நான் சாட்சியா நின்று நான் பலனா நிக்கிறேன்னா அது வாய்ப்பு இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் பலன் அடைஞ்சு சாட்சியா இருக்கணும். அப்ப எப்படி பலன் அடைய முடியும்? பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும் பொழுது நமக்கு பலன் வருகிறது. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என் வாழ்க்கை பலன் அடைகிறது. சிலுவையை பற்றிய, கிறிஸ்துவை பற்றிய உபதேசங்கள், அவர் நமக்கு வைத்திருக்கிற மாதிரிகளை பின்பற்றும் பொழுது, அந்த உபதேசத்துல நடக்கும் பொழுது அது நமக்கு பலனாய் இருக்கிறது. அப்ப ஏன் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் பலன் அடையணும் அப்படின்னா நான்கு காரியங்கள். ஒன்று, ரோமர் 7வது அதிகாரம் 18-19 வரைக்கும் வாசிச்சீங்கன்னா, பாவத்தை மேற்கொள்வதற்கு எனக்கு பலன் தேவைப்படுகிறது. என்னுடைய மன ரீதியான, சிந்தனை ரீதியான, சரீர ரீதியான பலவிதமான சூழ்நிலைகள் நம்மை, பாவங்கள் நம்மை சுற்றி கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட தந்திரங்களிலிருந்து, இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நான் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் இந்த மூன்று விதமான பலன் எனக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் வருகிற பலன், கிறிஸ்துவின் மூலமாய் வருகிற ஏற்றுக்கொள்வதின் மூலமாய் வருகிற பலன், உபதேசத்தின் மூலமாய் வருகிற பலன் நமக்கு தேவை. நாம் பாவத்தை மேற்கொள்ளணும். பாவம் நம்மை மேற்கொள்ளக்கூடாது. அசிங்கங்கள் நம்மை மேற்கொள்ளக்கூடாது. பாவத்தை நாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா எனக்கு இந்த பலன் தேவைப்படுகிறது. ஒரு தவறான காரியம் என் கண்ணுக்கு முன்னாடி நடக்குது அப்படின்னா நான் அதை மேற்கொள்ளணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கும்போது அதை நான் மேற்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தை எனக்குள்ள போகும் பொழுது நான் அதை மேற்கொள்ள முடியும். சும்மாலாம் நம்ம கண்ணை மூடிட்டு போயிடுறெல்லாம் மேற்கொள்ள முடியாது. சில விஷயத்தை நான் பேசும் பொழுது, சில காரியங்களை நான் பேசும் பொழுது அதை மேற்கொள்ளணும் அப்படின்னா ஆவியானவர் பலன் இருந்தாதான் அதை மேற்கொள்ள முடியும். சில நேரங்களில நம்முடைய உள்ளத்துல ஒரு பயங்கரமான ஒரு கோபங்கள் வரும் பொழுது அந்த பலன் இருக்கும் பொழுது அதை மேற்கொள்ள முடியும். இன்னைக்கு நம்மோடு கூட தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு காலையில கர்த்தர் என்கிட்ட பேசின வார்த்தையை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றேன். ஆண்டவர் என்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றேன். நாம் பலன் நமக்கு தேவைப்படுகிறது. பாவத்தை மேற்கொள்ளுவதற்கு எனக்கு பலன் தேவை. ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டாவது, உலக இச்சைகளை எதிர்ப்பதற்கு எனக்கு பலன் தேவை. 1 யோவான் 2:15-17 சொல்லுகிறது, உலகத்திலிருந்து வருகிற இச்சைகள், கடவுளுக்கு பிரியமில்லாததின் மீது அதிகமாய் ஆசை வைப்பது, இச்சை, அதை எதிர்க்கணும் அப்படின்னா எனக்கு பலன் தேவை. எபேசியர் 6வது அதிகாரம் 11-12 சொல்லுகிறது, பிசாசின் தந்திரங்களை மேற்கொள்ளுவதற்கு எனக்கு பலன் தேவை. பிசாசின் தந்திரங்களை மேற்கொள்ளணும்னா எனக்கு பலன் வேணும். பலன் இல்லாம பிசாசின் தந்திரங்களை மேற்கொள்ள முடியாது. என்னுடைய யுக்தியினால, என்னுடைய சாமர்த்தியத்தினால எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி அப்படியெல்லாம் நம்ம அதை மேற்கொள்ள முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
அப்போ தேவன் நம்மோடு கூட பேசுகிற காரியம் இதுதான். பிசாசின் தந்திரங்களை முறியடிப்பதற்கு எனக்கு பலன் தேவை. யாக்கோபு 1வது அதிகாரம் 2-3 வசனம் சொல்லுகிறது, சோதனைகளை சகிப்பதற்கு எனக்கு பலன் தேவை. ஹல்லேலூயா. சோதனைகளை சகிப்பதற்கு எனக்கு பலன் தேவை. Thank you Jesus. சோதனைகளை தாங்கிக் கொள்ளணும். சில நேரத்துல சோதனைகள் வருகிறது, வேதனைகள் வருகிறது. அதெல்லாம் தாங்குவதற்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எனக்கு பலன் தாங்கப்பா, கிருப தாங்கப்பா, கிருப தாங்கப்பா. பவுலுக்கு ஆண்டவர் சொன்னது போல, என் கிருப உன் பலவீனத்துல பூரணமா நிரம்புன்னு சொன்னார்ல. கிருப தாங்கப்பான்னு கேட்கணும். பலவீனம் மாறணும்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, கிருப தாங்கப்பா, நான் பலன் அடையணும்ப்பா. நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன், நான் முடிக்க போறேன். உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களை பலப்படுத்துவார். எந்தெந்த பகுதியில நீங்க பலன் இல்லாம இருக்கிறீங்க, ஆவிக்குரிய ரீதியாக, சரீர ரீதியாக, குடும்பம் சார்ந்த காரியம், தொழில், சம்பாத்தியம், பொருளாதாரம், எந்தெந்த பகுதியில நீங்க பலன் இல்லாம இருக்கிறீங்களோ கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களை பலப்படுத்துவார். இன்றைக்கு நீங்கள் பலன் அடைகிறீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில முழு நிச்சயமாய் அவரை விசுவாசிங்க. என் கர்த்தர் என்னை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். என் கர்த்தர் என்னை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். அவர் என்னை சிங்கங்களின் வாய்களுக்கும் பிசாசின் தந்திரங்களுக்கும் என்னை விடுதலையாக்க வல்லவர், என்னை விடுவிக்க வல்லவர், என்னை விடுவிக்க வல்லவர். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நான் முடிக்கிறேன். இன்னைக்கு ஒரு காரியத்தை உங்களோடு கூட பேசினேன். நீங்கள் பலன் அடைவீர்கள். உங்களை கர்த்தர் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. லைவ்ல இருக்கிறவங்க நம்முடைய சேனலை உங்களுக்கு கூடுமானால் நீங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. நாம் தொடர்ந்து காலையில் 5:30 மணிக்கு விடுதலைக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்க முன்வாருங்கள். உங்களோட தனிப்பட்ட ஆலோசனை ஜெபங்களுக்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஆவியானவர் உங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். God bless you. Thank you.